அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா அண்ணன் நவீன் அவர்களுடைய இறப்பு ஜல்லிக்கட்டில் வந்து அண்ணன் வந்து இறந்துட்டாங்க உண்மையிலே அது ஒரு வேதனையான விஷயம் மரணம் சுற்றி திரியும் இடத்தில் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய வீரர்கள் தான் ஜல்லிக்கட்டு வீரர்கள் மரணமாக வரட்டும் கை கால் போதா போகட்டும் ஆனால் செத்தா மாட்டு கொம்பில் தான் சாவன்னு போய் அங்கே போய் நிற்கிறான் பாரு எமன் கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கானுவ அந்த இடம் யாருக்கு எப்போ உயிர் போகும்னே சொல்ல முடியாது இருந்தாலும் நெஞ்ச நிமித்தி தைரியமாக நிற்கிறான் பாத்தியா வீரையா இந்த உலகம் முழுவதும் தமிழ்நாட்டுக்கார வந்து பயப்படைய மாட்டான்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அது இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தான் ஏன்னா உயிர் போகும்னு தெரிஞ்சு அந்த இடத்துல போய் நிற்கிறான் பாத்தியா வருஷம் வருஷம் ஒருத்தன் இறந்துக்கிட்டு தான் இருக்கான் கை கால் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு கண்ணு பாதிச்சிருது இது எல்லாமே அங்கே உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு தெரியும் இருந்தாலும் அவன் அந்த இடத்துல போய் நிற்கிறான் பாரு ஆனால் அப்படிப்பட்ட வீரர்களுக்கு இந்த தமிழ்நாட்டுக்காரனால் எதுக்கும் பயப்பட மாட்டான் எதாக இருந்தாலும் துணிஞ்சு நிற்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு வீரர்கள் இறந்துட்டாங்கன்னு உடனே வெறும் மூணு லட்சம் ரூபா ஏங்க இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய கொடுமே வந்து குடிப்பழக்கம் தாங்க அவன் இறந்ததுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துச்சு இந்த அரசாங்கம் ஆனால் அண்ணன் நவீனுக்கு வெறும் மூணு லட்ச ரூபா அண்ணன் ஒரு வருஷம் ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு நல்ல வேலை கிடச்சி போயிருந்துச்சுன்னா ஒரே வருஷத்தில் அந்த மூணு லட்ச ரூபாய் சம்பாத்தியம் பண்ணிடுவாங்க ஆனால் அண்ணன் இப்போ இரு இல்லை இறந்துட்டாங்க அவங்களுக்கு கொடுக்குற ஊதியம் வெறும் மூணு லட்சம் தானா எங்க எல்லாரும் சுதந்திரத்திற்காக போராடினா வச்சோம்னு சொல்லி நம்மளாம் அவங்களை யாரையும் பார்த்தது கிடையாது ஐயா மருது பாண்டியர்கள் திறன் சின்னமலை பெரும்புடுக்கு முத்திரையர் வாழுக்குவேலி பாட்டாக்குடி இரணிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா பசும்பொன் முத்தராமலிங்க தேவர் எத்தனையோ பேருக்கு அவங்க நம்ம வந்து கொடுத்துருக்க மாட்டோம் இவங்கெல்லாம் வந்து துப்பாக்கி எதுக்க எதுக்க நின்னாங்களா பீரங்கி குண்டை வந்து மேலே படும்போது நெஞ்ச நிமித்தி நின்னாங்களா மரணத்துக்கு அஞ்சாமல் இருந்தாங்களா தமிழ்நாட்டில் இப்படி இருந்தாங்களா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு மரணத்துக்கு அஞ்சாதவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜல்லிக்கட்டு தான் எடுத்துக்காட்டு நிற்கிறான்ல மரணம் வரும்னு தெரிஞ்ச அந்த இடத்துல நிற்கிறான்ல சுதந்திரத்திற்காகவும் அதே மாதிரி நின்னான் சுதந்திரத்திற்காக அதே மாதிரி நின்னாமனு சொன்னோம்னா உயிருக்கு பயப்படாமல் நிற்கான் அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து ஜல்லிக்கட்டு தான் இப்போது பயப்படாமல் போய் நிற்கிறாள் அப்படிப்பட்ட ஒரு வீரனுக்கு வெறும் மூணு லட்சம் ரூபா தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை அவங்க வீட்டில் ஒரு அரசு வேலை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட குடும்பத்துக்கு உதவும் அவங்க குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன வேணாலும் பேசிடலாம் நம்ம போய் வந்து அவங்க குடும்பத்தை பார்க்க முடியாது நீயோ நானோ யாருமே பார்க்க முடியாது ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே ஒரு அந்த அண்ணன் இருந்த மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு உதவியாக இருக்கும் தயவு செஞ்சு அதை செய்யுங்க